கையிருப்பில் உள்ள தடுப்பூசிகள் அனைத்தும் ஓரிரு நாட்களில் செலுத்தப்படும். தமிழகத்தில் மருந்து பற்றாக்குறை எதுவும் இல்லை என திருப்பூரில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியம் பேட்டி. கொரோனா வைரஸ் நோய் தடுப்பு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா.சுப்பிரமணியம், நாளை தமிழக முதல்வர் 110 கோவிட் மருத்துவ சேவை மையத்தை திறந்து வைக்கிறார். 20 இன்னோவா கார் ஆம்புலன்ஸ் சேவையை திருப்பூரில் துவக்கி வைக்கிறார். பேரிடர் பணிகள் குறித்தும் ஆய்வு செய்கிறார். திருப்பூர் மாவட்டத்தில் தடுப்பூசியை பொறுத்தவரை 2.15 பேருக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. 16,000 தடுப்பூசி மையங்கள் உள்ளது. மத்திய அரசிடமிருந்து 95.50 லட்சம் தடுப்பூசி வந்துள்ளது. இதுவரை 85 லட்சம் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. அடுத்த ஓரிரு நாளில் கையிருப்புள்ள அனைத்து தடுப்பூசிகளும் செலுத்தப்பட்டுவிடும். 3.50 கோடி தடுப்பூசிகள் வாங்க கோரப்பட்டுள்ள உலகளாவிய டெண்டர் ஜூன் 5ஆம் தேதி பார்த்து தகுதியான நிறுவனத்திற்கு பணியாணை வழங்கப்படும். சில நாட்களில் தமிழகத்தில் தடுப்பூசி செலுத்தாதவர்கள் இல்லை என்ற நிலை ஏற்படும். 85 கோடி ரூபாய் செலுத்தி 23 லட்சம் தடுப்பூசி பெறப்பட்டுள்ளது. மத்திய அரசிடமிருந்து தடுப்பூசிகளை பெற நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu ஒரு வாரமாக டெல்லியில் முகாமிட்டுள்ளார். திருப்பூரில் 2 பேர் கருப்பு பூஞ்சை நோயால் பாதித்துள்ளனர். அவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மருந்து பற்றாக்குறை எதுவும் இல்லை. chengalpettu மருந்து உற்பத்தி மையத்தை இயக்க தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். ஒரு வாரத்தில் மத்திய அரசு முடிவை தெரிவிக்கும். அது நல்ல முடிவாக இருக்கும் பட்சத்தில் தமிழகத்தில் தடுப்பூசி உற்பத்தி செய்யப்பட்டு மற்ற மாநிலங்களுக்கும் வழங்கப்படும் நிலை உருவாகும் என தெரிவித்தார்.
ஹோம் குவாரண்டைனில் இருக்கிறவங்க நாங்களே 2-3 ஹோம் குவாரண்டைன் காலிலேருந்து போய் பார்த்தோம். அந்த கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு அங்கே அரசு சார்பில் அலுவலர்களே போய் டெய்லி பார்த்து அவங்களோட சேச்சுரேஷன் பார்க்குறாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த ஜிங்கோவிட் அந்த மாதிரியான மருந்துகளை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, மருந்து பற்றாக்குறை ஏதாவது இருக்கு?
இல்லை, அந்த மாதிரி அந்த இல்லை, அது மாதிரி ஏதாவது தகவல் இருந்து சொன்னீங்கன்னா அதை சரி செய்யப்படும்.
சார், நம்மளோட கொரோனா தொற்றை கட்டுப்படுத்துறதுக்கு மத்திய அரசு கிட்ட மாநில அரசு தினந்தோறும் ஆக்சிஜன் மற்றும் தடுப்பூசி கேட்டு வராங்க. அதுல மத்திய அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு?
இல்லை, போதுமான அளவுக்கு வந்து இருக்கு. இது வரைக்கும் அந்த தட்டுப்பாடும் பெரிய அளவில் இல்லை.
சார், chengalpettu தடுப்பூசி உற்பத்தி எந்த அளவுக்கு சார் இருக்கு?
என்னங்க,
செங்கல்பட்டுல தடுப்பூசி உற்பத்தி மாநில அரசு.
இப்போ அந்த HL தடுப்பூசி தயாரிக்கும் நிறுவனம் ஒரு 10 வருஷமாக மூடி இருந்தது. அதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தடுப்பூசிகளை கூடுதலாக பெற்று தமிழகத்து மக்களை காக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவரே நேரடியாக போய் ஆய்வு செய்தார். ஆய்வு செய்தது மட்டுமல்ல, அடுத்த நாளே அனைத்து துறை அலுவலர்களுடனான கூட்டம் நடத்தினார். நடத்தி முடித்து அவருடைய கோரிக்கையை மத்திய அரசுக்கு தெரிவிப்பதற்கு இங்கிருந்து மாண்புமிகு தொழில்துறை அமைச்சரை டெல்லிக்கு அனுப்பினார். தொழில்துறை அமைச்சர் அங்கே டெல்லிக்கு போய் சம்பந்தப்பட்டவர்களை சந்தித்து வந்து நேற்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். இன்னும் ஒரு வார காலத்திற்குள் மத்திய அரசு முடிவு எடுத்து அறிவிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நல்ல முடிவாக இருக்கும் பட்சத்தில் அங்கேயே மாநில அரசின் சார்பில் தடுப்பூசி தயாரிக்கும் பணி தொடங்கினால் நாம் மற்ற மாநிலங்களுக்கு தரலாம் என்கின்ற நிலை வரப்போகிறது.